இந்த street dog வந்து ஆதரவாக பேசுகிறாங்கல்ல, எவ்வளோ பேர் பேசுகிறீங்க? இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். வாங்கி 2 நாள் தான் ஆகுது, எப்படி கடிச்சு வச்சிருக்கு பாருங்க. ஒரு 5-6 நாய் சேர்ந்து நைட்டில் வந்து இந்த மாதிரி வந்து புறாண்டி வச்சுருக்கு ஆட்டோவை. புது ஆட்டோங்க. இதை சம்பாரித்து வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? இது மட்டும் கிடையாது, பைக் கவரு, கார் கவரு, அப்புறம் பார்த்தா வீட்டு வாசலில் வைக்கிற குப்பை தொட்டி எடுத்துகிட்டு போய்ட்டு வெளியே கொட்டி வைக்கிறது, அதில் இருக்கிற அந்த பேம்பஸ் எடுத்துன்னு போய் பக்கத்து வீட்டில் போடுறது, சண்டை வர்றது, வீட்டில் புது செருப்பு வாங்கினா அந்த செருப்பை தூக்கிட்டு போயிட்டு 4 தெருவில் தூக்கி போடுறது, இல்லைன்னா கடிச்சி குதறி வைக்கிறது. ஒரு ஒரு சொறி பிடிச்ச நாயை 10 நாய்ங்க சேர்ந்து ரூட்டு போடுதுங்க. அதுங்களுக்கெல்லாம் டிசீஸ் வராதா? நாய் கடிக்கிறது மட்டும் இல்லைங்க, எவ்வளோ சேதம் பண்ணுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? டெய்லி 300 400 சம்பாதிக்கிறவங்க எங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். நீ ஏன் வந்து ரோட்டில் நிறுத்தி வச்சுருக்க ஆட்டோவை அப்படின்னு சொல்லி வந்து இதில் கமெண்ட் அடிப்பீங்க. அதாவது இன்றைக்கி நடுத்தர மக்கள்லாம் பார்த்திங்கன்னா பார்க்கிங் ஒன்றையும் கட்டிலாம் வச்சிடல, ரோட்டில் தான் நிப்பாட்டுறாங்க எல்லா டூ வீலரும், எல்லா பைக்கு, எல்லா காரும். அதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. கார் டயராக இருக்கட்டும், பைக் டயராக இருக்கட்டும், எல்லா டயர்லேயும் வந்து ஒன் பாத்ரூம் அடிக்கிறது இந்த நாய்ங்க. அதை யார் கழுவுறது சொல்லுங்கள் பார்க்கலாம்? நாங்கள் தான் கழுவணும், புரியுதுங்களா? நாங்கள் சமாளிக்கிறோம் தான், சமாளிக்க முடியலன்னு சொல்ல. ஆனால் ரொம்ப ஆயிடுச்சுன்னா எப்படி சமாளிக்க முடியும்?